ராதே கிருஷ்ணா, எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்மாத்து ஈவினிங் வந்து காஃபி, ஃபில்டர் காஃபி சுட சுட நுர ததும்ப ஃபில்டர் காஃபி, அதுக்கப்புறம் ஒரு கல்யாணத்தில் கொடுத்தா கொஞ்சம் மிக்சர், அப்புறம் காராச்சு, இது என்னமோ போட்டிருக்காளே என்னன்னு பார்க்குறேடா. இது வந்து ஊறுகாய், எந்த ஊறுகாயாக இருந்தாலும் பரவாயில்ல, அதோட விழுதை போடுங்க. இது வந்து எனக்கு கௌஸ்துபன்னு இங்கே ஒரு மச்சினர் இருந்தார், ரொம்ப சாஃப்ட் டைப்பு. அவர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தார். கல்யா எனக்கு கல்யாணம் ஆன போது இப்படி சாப்பிட்டு பாரு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நான் அப்படி தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். அந்த எந்த காரமாக இருந்தாலும் சரி, அதில் துளியூண்டு ஊறுகாயை போட்டுண்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க. நல்லா பிசிறிட்டு சாப்பிட்டு பார்த்தேன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால் நான் அதை தான் ஃபாலோ பண்ணின்னு இருக்கேன் இன்னி வரைக்கும். கொஞ்சம் ஊறுகாய் போட்டுட்டு நல்லா கலந்து பண்ணி விட்டுறணும். கையாலேயே நல்லா விசிறி விடுங்க. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கணுமேங்கிறதுக்காக ஸ்பூனில் காட்டுறேன். நீங்கள் வந்து தாராளமாக கையிலேயே இது பண்ணி விடலாம், கிளறி விடலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும் எல்லா இடத்துலையும், வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க எல்லோரும். ஏன்னா இது நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருக்கு. எல்லாருக்குமே பிடிக்கும் ஆல்மோஸ்ட்னு நினைக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எல்லோரும். Thanks for வாட்சிங் my channel. Subscribe me. Radhe Krishna. நமஸ்காரம். தொடரும்.